நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு நபர் தான் செய்து வந்த ஒரு தொழிலில் படுதோல்வி அடைகிறாரு. அப்படி படுதோல்வி அடைஞ்சதால் சோகமாக ஒரு தெருமுனையில் வந்து உட்காந்துடுறாரு. தெருமுனையில் வரவங்க போகிறவங்க எல்லாருமே ரொம்ப மனவேதனையோடு அவரை பார்க்குறாங்க. அவரும் அதே போல் மனவேதனையோடு உட்காந்துருக்காரு. அப்போ அவருக்கு எதிரே பார்த்தீங்கன்னா ஒரு குப்பை தொட்டி இருக்குது. அந்த குப்பை தொட்டியில் ஒரு நபர் தனக்கு தேவையான பழைய பேப்பரெல்லாம் எடுத்து ஒரு சாக்கு பையில் போட்டு எடுத்துகிட்டு போகிறார். கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னொரு நபர் அதே குப்பை தொட்டியை நோக்கி வராரு. அங்கே இருக்கக்கூடிய பழைய பாட்டில் எல்லாத்தையும் எடுத்து சாக்கு பையில் போட்டு எடுத்துக்கிட்டு போகிறாரு. மீண்டும் ஒருவர் வராரு அந்த குப்பை தொட்டிக்கிட்ட. அவருக்கு தேவையான பழைய பிளாஸ்டிக் தட்டு, பேப்பர் இதெல்லாம் எடுத்து சாக்கு பையில் போட்டுக்கிட்டு எடுத்துகிட்டு போகிறாரு. அதன் பிறகு ஒரு நாய் வருது. அந்த நாயை அங்கே போடப்பட்ட அந்த குப்பை தொட்டியில் போடப்பட்ட எச்சில் இலையில் இருக்கக்கூடிய சாப்பாட்டையெல்லாம் சாப்பிட்டுட்டு போகுது. கடைசியாக ஒரு பசுமாடு அங்கே வருது. அந்த குப்பை தொட்டியில் அந்த நாய் சாப்பிட்டது போக மீதி அந்த இலையெல்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இலை எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுட்டு தன்னுடைய பசியை போக்கிட்டு போகுது. இதை பார்த்து அந்த படுதோல்வி அடைஞ்ச நபர் வந்து ஒரு சிறிய குப்பை தொட்டியில் இத்தனை பேர் வந்து பிழைப்பதற்குண்டான வாழ்வாதாரத்தை அந்த குப்பை தொட்டி கொடுக்குது, நாம ஏன் வந்து சோர்ந்து போய் ஒரு மூலையில் உக்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் என் வாழ்க்கையில் தோல்வி என்பதே கிடையாது, என்னுடைய வாழ்க்கையை நான் இனிமேல் பிரகாசமாக வாழப்போகிறேன் அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு போகிறார். ஸோ நமக்கு வாய்ப்புகள் எங்கேயும் இருக்குது, அதை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய வெற்றி இருக்குது அப்படின்றத இந்த நபர் மூலிமா, அந்த குப்பை தொட்டி மூலிமா நாம் தெரிஞ்சுக்கலாம். எப்பயுமே நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம உடனே மனவேதனைக்கோ அல்லது மன சோர்வுக்கோ நம்மளால் முடியாது அப்படின்ற சூழலுக்கு போகாதீங்க. எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஒரு தீர்வு அப்படின்றது கட்டாயம் உண்டு. அடுத்ததாக myv three adsல இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றே பார்த்தீங்க அப்படின்னா myv three adsனுடைய விசாரணை டேட் இன்றைக்கி வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம், வரவில்லை. அதுவே ரொம்ப மன வருத்தமான செயல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நாளைக்கு சனி, அடுத்த நாள் ஞாயிறு, விசாரணைக்கு வராது. ஸோ அடுத்த வாரம்தான் விசாரணைக்கு எப்போ வரும் அப்படின்ற தேதி வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. இது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு ரொம்ப பசியோடு இருக்கிறாங்க. ஆனால் அதை போடுறதுக்கு டிலே பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் பொறுங்க, இன்னும் கொஞ்ச நேரம் பொறுங்க அப்படின்ற மாதிரி myv three adsனுடைய இந்த பெயில் வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. உண்மையிலே இது எல்லாத்துக்கும் ஒரு வருத்தப்படக்கூடிய செயல் தான்.
இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நிறையா நபர்களுக்கு பல சங்கட்டமான சூழல், பல கேள்விகள் எழுது. என்னென்னா அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா டியூ வந்துருச்சு, வட்டி கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இப்படின்ற மாதிரி பல எண்ணிலடங்கா கேள்விகள் நமக்குள்ளே வந்துட்டுருக்குது. ஸோ நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் நீதிமன்றம் புரிஞ்சுக்கிட்டு, நீதிபதிகள் புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமாக பெயில் ஏதாவது ஒரு கண்டிஷன் போட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், எம்டி அவர்கள் வெளியில் வந்தாங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய இந்த இக்கட்டான சூழல்லாம் தீர்வதற்கு உண்டான ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதற்கிடையில் நாம் என்னதான் பேசினாலையும் நடக்கிறது தான் நடக்கும், சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்ற அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரணத்துக்காக டிலே ஆகிட்டு போயிட்டே இருக்குது. ஏன்னா நீதிமன்றத்தில் நிறைய கேஸ் பார்த்திங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது. ஆல்ரெடி அந்த இ கோர்ட்டில் பார்த்தாவே தெரிஞ்சிருக்கும் எத்தனை கேஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது விசாரிக்கப்படாமல். ஸோ அந்த மாதிரியான லிஸ்ட்டில் தான் myv three ads வழக்கம் இருக்குது. ஸோ அடுத்த வாரம் கண்டிப்பாக விசாரணைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதற்கிடையில் நிறைய நபர்கள் வந்து நிறைய ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்னால் எடுக்க முடியல, சில இக்கட்டான சூழல். ஃபோன் எடுத்தாலுமே எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி, எப்போ பெயில் கிடச்சிருச்சா, எம்டி வருவாரா, பணம் முழுமையாக போடுவாரா அப்படின்ற கொஸ்டின் தான். ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு நீதிமன்றம் அவருக்கு முதல்ல பெயில் கொடுத்து வெளியில் வந்தால் தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு உண்டான பதில் அங்கே கிடைக்கும். நிறைய நபர்கள் பொறுமையாக எழுந்து ஒருமையிலெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது இப்படி போய் இழுத்துட்ருக்குது, எதா ஒன்று வாழ்வ சவ சொல்லி முடிக்கலாம்ல, இன்றைக்கி ஒரு நாளைக்கு வரும்னு அழுகிற பிள்ளைக்கு வாழைப்பழம் காமிக்கிற மாதிரி டெய்லியும் ஒவ்வொரு கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் மனக்குமுறலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. நிறைய குடும்ப பெண்மணிகள் வந்து ரொம்ப உச்சக்கட்ட பொறுமையெல்லாம் இழந்துட்டாங்க. எவ்வளோ நாள் நான் வந்து இந்த மாதிரியான இஷ்யூஸை பொறுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கிறது, நான் வந்து குடும்ப பிரச்சனை தீரும் அப்படின்றதுக்காக தான் myv three adsல ஜாயின் பண்ணேன், கடைசியில் அதுவே ஒரு குடும்பத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிது. வீட்டில் வந்து சண்டை நடக்குது, மாமனார் மாமியாருக்குள்ளார நிறைய பிரச்சனை நடக்குது, நான் பல்வேறு வகையான இக்கட்டான சூழல்லாம் ஜாயின் பண்ணேன் அப்படின்ற மாதிரி பிரச்சனையை சமாளிக்கலாம் அப்படின்னு myv three adsல ஜாயின் பண்ணால் அதுவே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து நிற்கிது. அதை சமாளிக்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய நபர்கள் வருத்தப்பட்டு நிறைய மெசேஜ் எல்லாம் போட்டிருந்தீங்க. ஸோ உங்களுடைய வருத்தத்தை என்னால் புரிஞ்சிக்க முடியுது. எல்லா myv three ads உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக வருத்தமான சூழல் தான். பட் அதை வந்து தீர்வு செய்யறதுக்கு நீதிமன்றம் தான் விரைவில் ஒரு முடிவை தரணும். ஸோ அந்த முடிவு என்றைக்கு இருக்கும், எப்படி இருக்கும் அப்படின்றது யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு விஷயம், கண்டிப்பாக எம்டி அவர்களுக்கு பெயில் கிடைக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வெளியில் வந்து அவர் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் எல்லாத்துக்கும் ஆறுதலாக இருக்கும். ஸோ அடுத்த வாரம் வருமா எந்த நாள் அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது வரைக்கும் பொறுமை தான் நமக்கு ஆறுதல், அதை தவிர்த்து வேறொன்றும் இல்லை. யாருக்கிட்டே நீங்கள் போய் எதை கேட்டாலுமே எல்லாருமே எனக்கு தெரியலப்பா, கோர்ட்டில் வந்து தீர்ப்பு சொன்னாதான் அப்படின்ற தகவலை தான் கிடைக்குது. இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்துட்டோம். அடுத்த வாரம் வரப்போகிறது ஒன்றும் ரொம்ப தூரத்தில் கிடையாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.